Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ என்னன்னா, நம்ம இன்றைக்கி டின்னருக்கு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அண்ணா வந்து பிரியாணி செய்யுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எதில் செய்ய போகிறோன்னா, பிரியாணி ரைஸில் செய்யலை, வீட்டு சாப்பாட்டு அரிசியில் குக்கரில் பண்ண போகிறோம். அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக நாங்கள் வெளியவே ட்ராவல் பண்ணியிருந்தோம். நாங்கள் நான்வெஜ்ஜாக அவ்வளோக்கா எடுக்கலை. ஸோ என்ன தான் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடும் போது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எனக்கு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அண்ணாக்கும் அப்படி தான் இருக்கும். தம்பி வேணும்னா எப்படி வேணாலும் ஹோட்டலில் வீடுன்னு அவனுக்கும் சில நேரங்கள் அம்மா வீட்டில் செய்யுன்னு சொல்லிவிடுவான். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி குக்கரில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஈஸியாக செஞ்சிடலாம். பேச்சுலருங்கெலாம் சூப்பராகவே ட்ரை பண்ணி சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். குக்கர் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் ஊற்றிட்டு இப்போ இதில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி, 2 கிராம்பு, 2 பட்டை போட்டிருக்கேன். 3 கீரி வச்ச பச்சை மிளகா போடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் நீட் நீட்டு வாக்கில் கட் பண்ணது. நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா கோல்டன் ஃப்ரை வர அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா அலசிட்டு பிழிஞ்சு போட்டுக்கிட்டேன். அண்ணா ஒரு ½ கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு உப்பு, தயிர் கொஞ்சம் போட்டு 1/2 அன் ஹவராக நல்லா பெரட்டி விட்டு அதை ஊற வச்சுருக்கேன். நம்ம ஊற வைக்கும் போது அந்த எசன்ஸ்லாம் கறியில் இறங்கும். அப்படியே நம்ம போட்டோம்னா அது சக்கையாகவே இருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 1 ஹவர் ஊற வச்சுட்டு அப்படி தான் நான் பிரியாணி பண்ணுவேன். அது வீட்டு அரிசியில் பண்ணாலும் சரி, பிரியாணி ரைஸில் பண்ணாலும் இப்படி பண்ணால் நமக்கு கறியுடைய டேஸ்ட்டு நல்லா ஃபியூஸியாக கிடைக்கும். அதனால் எப்போவுமே நான் இப்படி தான் ட்ரை பண்ணுவேன். இது ஒரு 1/2 அன் ஹவராக ஊறுது. இப்போ வந்து நம்ம குக்கரில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
சிக்கனை போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவில் நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த சிக்கனில் ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தயிர் வேணும்னா கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிக்கனில் போட்டு மிக்ஸ் பண்ணதுனால நான் இதில் ஊற்றலை, ஏன்னா ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் இதில் ஆஃப் ஊற்றிருக்கேன். ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தண்ணியை ஊற்றலாம். நான் இந்த ஆழாக்கில் ஒரு படி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆழாக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு அரிசி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம். அந்த சாப்பாடு அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதில் செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணாவும் அதுதான் வேணும்னு கேட்டாங்க. அதனால் அதை தான் நான் இப்போ செய்கிறேன். இப்போ அந்த மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அதோடைய தண்ணியெல்லாம் வந்து அந்த ஜாரில் வந்து கழுவி இதுலேயே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் 1க்கு 1.5 பேஸில் நான் இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு அழாக்கு 1.5 அழாக்கு ஊற்றிருக்கேன். நம்ம பிரியாணி ரைஸ்னால் 1க்கு 1 போடுவோம். இது 1க்கு 1.5 ஊற்றுறேன். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். ஏற்கனவே சிக்கனில் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். சிக்கன் மசாலா எதுவும் யூஸ் பண்ணல. ஒரு 1/2 ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாகவே இருக்கும். தேவையான அளவுக்கு கல் உப்பு போடுறேன். மசாலா எல்லாம் போட்டாச்சு. இது வந்து கலருக்காக நான் கொஞ்சோண்டு கேசரி பவுடர் போட்டிருக்கேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா விட்டுருங்க. நான் கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை போட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை மிக்ஸ் பண்ணிடலாம். அரிசியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். மூடியை போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ இது ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த தம்லேயே அது இன்னும் கொஞ்சம் வெந்து.
குக்கர்லேருந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீவ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நம்ம சைட்லேருந்து கிளறலாம். தண்ணியெல்லாம் நல்லா வைப்ரேட் ஆகிருக்கு. நல்லா வேற வேறையாக வந்திருக்கு. நம்ம சர்வ் பண்ணி சூடாக பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. பாருங்கள், சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி. வீட்டு அரிசியில் தான் செஞ்சேன். சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டேஸ்ட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட் எப்படி இருக்குது பார்த்து சொல்லு.
நல்லா.
நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.